நடிகர் vijay அவர்கள் கரூருக்கு செல்வதற்கு பாதுகாப்பு கேட்டு DGP அலுவலகத்துல ஒரு மனு கொடுத்திருக்கார். அதாவது கரூருக்கு நான் செல்லணும், அதற்கு பாதுகாப்பு tamilnadu அரசும் காவல்துறையும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 கோரிக்கைகள் கொண்ட ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. இந்த மனுவில் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்லாம் பார்த்தாக்கா, விஜய்லாம் ஒரு மனுஷனா? விஜயை நம்பி வந்த ரசிகர்கள், தொண்டர்கள் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. karur துயரமான சம்பவத்தால இந்த நாடே பேரதிர்ச்சிக்குள்ளானது. ஒட்டுமொத்த tamilnadu-ட்டில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட உயிரிழந்த குடும்பத்தினரை நேர்ல சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சு அவங்களால முடிஞ்ச நிவாரண தொகையை கொடுத்தாங்க. tamilnadu அரசும் உயிரிழந்த ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை உடனடியாக வழங்கிட்டது. ஆனா உன்னால, அதாவது நடிகர் விஜயால அவருடைய பரப்புரையில தான் பாதிப்பு ஏற்பட்டு அவர் இருக்கும் போதே பல உயிர்கள் பறிபோய் இருக்கிறது. அவர் பல பேர் இறந்த பிறகும் அங்க நின்று அவர்கள் பக்கத்துல அவருடைய கண்ணீரை துடைக்காத நடிகர் vijay அவர்கள் அங்கிருந்து ஓடி ஒளிந்து கொண்டு சென்னையில பனையூர் பங்களாவில் சொகுசா படுத்துக்கொண்டு தலைமறைவா 2 வாரம் ஆகியும் போய் பார்க்காம இப்போ வீடியோ கால்லாம் பேசுறாரு. இப்போ கரூருக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக இவர் பாதுகாப்பு கேட்டு DGP அலுவலகத்துக்கு மனு கொடுத்திருக்கார். இதுல 5 கோரிக்கைகள் அடங்கியிருக்கு. இந்த கோரிக்கையை பார்க்கும்போது விஜய்லாம் எந்த காலத்திலையும் திருந்த மாட்டார். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போல இவர் கரூருக்கு போறது இவர் அரசியல் பண்றதுக்கு போறாரு. இவரை தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கணும், அதுக்காக தான் இவர் போறாருன்றது போலதான் இந்த 5 கோரிக்கைகள் இருக்குது. அந்த முதல் கோரிக்கையை படிக்கிறேன் கேளுங்க. திருச்சி விமான நிலையம் முதல் karur வரை பயணத்திற்கு உரிய பாதுகாப்பு. அதாவது vijay அவர்களுடைய வாகனத்திற்கு அருகில் எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத வாகனமும் இருசக்கர வாகனங்களும் உட்பட வர முடியாத அளவிற்கு போலீஸ் சோதனை சாவடிகள் மற்றும் மொபைல் ரோந்து அமைத்து பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதாவது சென்னையிலிருந்து திருச்சிக்கு தனி விமானம் மூலம் தான் போறார். எப்பவுமே தனி விமானம் மூலமா தான் போவாரு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் தனி விமானம் மூலமாக சென்னையிலிருந்து திருச்சிக்கு போயிட்டார். இவர் திருச்சி விமான நிலையத்துல கீழே இறங்குனதும் திருச்சி விமான நிலையத்துல வேலை செய்யறாங்களே அவங்க யாருமே இருக்கக்கூடாது, பயணியர்கள் யாரும் வரக்கூடாது, விமானமே பறக்கக்கூடாது. இவருடைய விமானம் மட்டும்தான் அங்க போய் தரையிறங்கணும். வெளியே வந்த பிறகு ரசிகர்கள், பொதுமக்கள் என யாருமே இவரை பார்க்க வரக்கூடாதான். அதன் பிறகு திருச்சியிலிருந்து இந்த கரூருக்கு செல்ற வழி இருக்குதுல்ல, இந்த இரு பக்கமும் போலீஸ் வந்து ரோந்து பணியில மொபைல் ரோந்து ரெண்டு பக்கம் இருக்கணுமா. அந்த நெடுஞ்சாலை முழுவதுமாக இரு பக்கமும் போலீஸ் வந்து இவருக்கு வந்து சல்யூட் அடிச்சு இவர் பாதுகாப்பா போகணுமா. எந்த வெஹிக்கிள், அதாவது எந்த வாகனமும் போகக்கூடாதான். இவர் மட்டும்தான் தனியே போனோமா. இவர் பின்னாடி எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத வாகனமும், அதாவது டூ வீலர் உட்பட எதுவுமே போகக்கூடாது. ரெண்டு பக்கமும் போலீஸ் பாதுகாப்போட போகணுமா அப்படின்ற முதல் condition. நீங்களே கேளுங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியலையா? சரி, ரெண்டாவது condition பாருங்க. விமான நிலையத்தில் ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு. திருச்சி விமான நிலையத்தில் நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களை பாதுகாக்க ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். சென்னையிலிருந்து திருச்சி விமான நிலையத்துக்கு போய் அங்க விமான நிலையத்துல கீழே இறங்கினதும் நுழைவாயில் மற்றும் வெளியேறும் வாயில்ல உரிய பாதுகாப்பு வழங்கணுமா. அதாவது ஆயுதமேந்திய பாதுகாப்பா. ஒரு பெரிய இவரு ஆயுதமேந்திய பாதுகாப்பு வழங்கணும். உனக்கே இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல, இன்னும் என்ன வேணும் உனக்கு பாதுகாப்பு? அப்ப யாருமே அங்க வேலையே செய்யக்கூடாது. விமான நிலையத்துல யாருமே இருக்கக்கூடாது உன்னை தவிர. இது ஒரு கண்டிஷனா? இதெல்லாம் ஒரு கண்டிஷனா? நடிகர் விஜய்க்கு இதுவே ஓவரா தெரியலையா? அடுத்த கண்டிஷனை பாருங்க. karur நிகழ்விடம் சுற்றி பாதுகாப்பு. கரூரில் vijay பங்கேற்று நிதி உதவி வழங்கும் இடத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவில் பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும். பாதுகாக்கப்பட்ட குடும்பத்தினரும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் ஏற்பாட்டாளர்களும் பாதுகாப்பு குழுவும் மட்டுமே அனுமதிக்க வேண்டும். அதாவது இவரு கரூருக்கு போவாரு, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு நிவாரணம் கொடுக்க போறாரு இவரு. அதை சுற்றி 1 கிலோமீட்டர்ல எந்த வீடுமே இருக்கக்கூடாது, எல்லா வீடெல்லாம் இடிச்சு தள்ளிடணும். அந்த வீட்டுல எவனுமே இருக்கக்கூடாது, ஊரே இருக்கக்கூடாது, ஊரே காலி பண்ணிடணும். ஏன்னா இவர் ஊரே காலி பண்ணாதான் இவர் மட்டும்தான் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு இவர் நிவாரணம் கொடுக்கணும். இப்படியாப்பட்ட நிவாரண உதவி நீ கொடுக்கணுமா, இல்ல அந்த குடும்பத்துக்கு நீ ஆறுதல் சொல்லணுமா? இப்படி யாரும் உன்னை கேட்கல. நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே இல்லைன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்த கண்டிஷனை பாருங்க. நிகழ்வுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வழி நுழைவு. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் ஒரே நுழைவு மற்றும் வெளியேறும் வழி இருக்க வேண்டும். உள்ளே வரும் நபர்கள் முன்பே பட்டியலில் இருக்க வேண்டும் மற்றும் அவர்களிடம் அனுமதி சீட்டு இருப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும். என்ன condition போட்டுருக்க நீ? பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போறியா? நீ சினிமா ஹீரோயிசம் காட்டுறதுக்கு அங்க பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறியா? அங்க வர நபருக்கு முன் அனுமதி சீட்டு பெற்று உரிய பாதுகாப்போடு தான் அங்க வரணும். இல்லைன்னா யாருமே அங்க வரக்கூடாது. நிவாரணம் கொடுக்கறவங்க மட்டும்தான் அங்க இருக்கணும். பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் அங்க இருக்கணும். வேற யாருமே இருக்கக்கூடாது. நீ மட்டும்தான் கொடுக்கணும். உன்னை சுத்தி போலீஸ் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும்போது ஒட்டுமொத்த இந்திய தேசமும் உன்னை மட்டும்தான் கவனிக்கணும். மற்றவங்க யாரும் பக்கத்துல இருந்துடவே கூடாது. இந்த திரையில நீங்க மட்டும்தான் ஹீரோவா நிக்கணும். மத்தவங்க யாருமே பக்கத்துல கூட இருக்கக்கூடாது. அப்படித்தானே?
இது ஒரு condition. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்லையா நடிகர் vijay அவர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அடுத்த கண்டிஷனை பாருங்க. ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தடை. vijay நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் அணுக அனுமதி வழங்கக்கூடாது. இவ்வாறு karur கூட்ட நெரிசலில் சம்பவத்திற்கு பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கும் நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கேட்டு நடிகர் vijay அவர்கள் தரப்பிலிருந்து DGP மனு அளித்ததாக தகவல். அதாவது இந்திய அரசியல் வரலாற்றிலே இது வரைக்கும் நானும் கேள்விப்படல, எனக்கு முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்திருக்கவே இருந்திருக்கு. அதாவது ஊடகங்கள் வந்து என்னை கேள்வியே கேட்கக்கூடாது, ஊடகங்கள் என்னுடைய நிகழ்ச்சிக்கே வரக்கூடாதுன்னு dgp அலுவலகத்துக்கே மனு கொடுக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி தற்கூரி தலைவர் யாருன்னா நடிகர் vijay தான். இந்திய அரசியல்ல யாருமே செய்யாத ஒரு மிக சாதனைய இவர் வந்து செஞ்சிருக்கார். ஏன்னா ஊடகங்களும் பொதுமக்களும் முக்கியமா ஒரு நிகழ்ச்சி நடந்தா அந்த இடத்துல இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல ஊடகங்களும் பொதுமக்களும் இருக்கவே கூடாதுன்னு சொன்ன ஒரே தலைவர், தற்கூரி தலைவர், துணிச்சல் இல்லாத தலைவர் நடிகர் vijay அவர்கள் மட்டும்தான். ஊடகங்கள் சந்திச்சு கேள்வி கேட்டா இவருடைய இமேஜ் பாதிக்கப்பட்டுல, இவருக்கு பதில் சொல்ல தெரியாதுல்ல, அதனால ஊடகங்கள் வேணாமா. ஊடகங்கள் இல்லைன்னா இவர் இமேஜ் அப்படியே பெருசா போயிடும். உன்னெல்லாம் கட்சியே கிடையாது, இது என்ன மாதிரியான கட்சி, உனக்கு தலைமை பண்பே இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே காரி துப்பிருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களை, உயிரிழந்த அந்த குடும்பத்தை நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு நீ கரூருக்கு போனா உன்னை நீ பிரபலப்படுத்திருக்க, ஹீரோயிசம் காட்டுறதுக்கு உனக்கு ஆயுதமேந்திய காவல் படை ரெண்டு பக்கமும் உனக்கு சல்யூட் அடிச்சு திருச்சி டு karur வரைக்கும் பாதுகாப்பு வழங்கணும். நீ போற வழியில அந்த சாலையில எந்த இரு சக்கர வாகனமோ 4 சக்கர வாகனமோ போகவே கூடாது, நீ மட்டும்தான் அந்த வழியில போகணும்னா இப்படி நீ கரூருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ பாதிக்கப்பட்ட மக்களை 2 வாரமா சந்திக்கிற தலைமறைவா இருக்கிற, அப்படியே இருந்துட்டு போ. நீ இந்த நாட்டு மக்களுக்கு தேவையே இல்லாதவர்.